عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته صلوا على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மை எல்லாரையும் முஃமின்களாகவும் முஸ்லிம்களாகவும் ஆக்கி அருள் புரிந்தானே அத்தகைய அல்லாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள்மிக்க உம்மத்தினராய் நம்மளையும் ஒருவனாய் ஆக்கி அருள் புரிந்தானே அத்தகைய அல்லாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அகிலத்தை படைத்த அகிலத்திற்கே அற்கொடையான எம்பெருமான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்து தன்னை அறிமுகப்படுத்தி வைத்த வல்ல இறைவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அனைத்து கொடுமையிலும் கொடுமை செய்து கொடுகோலாக இருந்த மனித மிருகங்களை மனங்களை மாற்றி வானில் மின்னும் நட்சத்திரம் போக மாற்றி காட்டிய எம்பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை கட்டி முடித்ததுக்கு பின்பு அல்லாஹ் தஆலாவிடம் துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த மக்களுக்கு நீ ஒரு நபியை அனுப்பி வைப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். அந்த நபி உன்னுடைய ஆயாத்துகளையும் உன்னுடைய போதனைகளையும் இன்னும் உன்னுடைய ஹிக்மத்துகளையும் பேணிக்கக்கூடியவர்களாக இருக்கும் என்று துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அதை ஏற்று அவர்கள் வழியில் வந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் அவர்கள் வழியில் பார்க்கல் அப்துல்லா அவர்களுடைய மகனார் தான் நம் முத்து நபி முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் மக்கா மாநகரில் பிறந்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுடைய 40வது வயதில் தான் நண்பர்களே அவர்கள் நபி நுபுவத் கிடைத்தது. அவர்கள் மக்களுக்கு இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன போதித்தார்கள். அவர்கள் இந்த மக்கள் வழிகெட்டு போன இந்த மக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பண்படுத்தி அவர்கள் நேர்வழி கூட்டி சென்றார்கள். எந்த அளவு என்று சொன்னால், குடியும் அவர்கள் அதிகமாக குடிப்பார்கள், விபச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள். நண்பர்களே, சஹாபாக்கள் நாயகம் வருவதற்கு முன்னால் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால், ரொம்ப குடிச்சிட்டும் ஜினா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, ஒரு உயிரை கொன்னுட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி இருந்தவங்க தான் நம் பெருமாள் சகோதரர் மாற்றி காட்டினார்கள். ஒரு 3 சஹாபி உட்கார்ந்து மது பேசிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு ஒரு 12ஆ, நான் இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணை விபச்சாரம் பண்ணேன் இப்படி ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் இன்னைக்கு ஒரு மூதாட்டி விபச்சாரம் செஞ்சேன்டா அப்படி பேசி கொண்டிருக்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் ஒரு கர்ப்பமான பெண்ணை விபச்சாரம் செஞ்சேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தவங்க தான் நம்பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள் நண்பர்களே. இன்னும் அவர்கள் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அதை விட்டுவிட மாட்டார்கள், ஈவு இறக்கமே பட மாட்டார்கள் நண்பர்களே. அந்த பெண் குழந்தை பிறந்தால் மண்ணோடு மண்ணாய் அதை புதைத்துவார்கள். அப்போது ஈவிரக்கம் பார்க்க மாட்டார்கள் அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இருந்த சஹாபாக்களை தான் மாற்றி காட்டினார்கள் நண்பர்களே. ஒரு சஹாபி தில்ஹாத்துல் கல்வி என்ற ஒரு சஹாபி நாயகத்திடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், நான் இந்த மாதிரி 70 குழந்தைகளை நான் மண்ணோடு மண்ணாய் புதைத்திருக்கேன் என்று சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆச்சரியப்பட்டார்கள். அப்படியா அப்படின்னு கேட்டு, அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவானா யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதற்கு அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான் என்று சொன்னார்கள். அதே மாதிரி இன்னொரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் வந்து என்கிட்ட அதிகமான தீய காரியங்கள் இருக்குது யா ரசூலல்லாஹ், இது எப்படி யா ரசூலல்லாஹ் போக வைக்கிறதுன்னு கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க முதல்ல குடியை விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி யா ரசூலல்லாஹ் அவங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்னு சொன்னாங்க, நீங்க விபச்சாரத்தை விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், என்னால விபச்சாரத்தை மட்டும் விட முடியல யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னதுக்கு, அந்த இடத்துல நீங்க உங்க தாய் வைத்து பாருங்கள், உங்க சகோதரி வைத்து பாருங்கள், இன்னும் ஏன் உங்கள் மனைவி விபச்சாரியாக இருந்தா என்ன பண்ணுவீர்கள் என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரத்தை விடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள் அவர் மனம் உருகி. இன்னும் ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு காரணத்தினால் அவங்க மதுவை சட்டி சட்டியா அந்த மதுவை ஊர் தள்ளி விட்டாங்க. அந்த ஊரே அந்த மது வெள்ளமா போச்சு, ஆறார ஓடுச்சு. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை மாற்றி தன் சொத்து சுகத்தை கூட அல்லாஹ்விற்காக அர்ப்பணம் செய்தார்கள். நம்ம சொத்து சுகத்தை நம்ம ஒருத்தர் தர்மம் வந்து கேக்குறாங்க, நம்ம வந்து தரமாட்டோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தைக்காக சஹாபாக்கள் எல்லாரும் அல்லாஹ்விற்காக தன் சொத்து சுகத்தை விட்டார்கள். இன்னும் ஏன் அல்லாஹ்விற்காக தன் உயிரை கூட தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் நண்பர்களே. இன்னும் அவர்கள் இரவு பகல் பார்க்காமல் தன் அல்லாஹ்விடத்திலே இருப்பார்கள், அல்லாஹ்வை ஞாபகம் செய்து கொண்டே இருப்பார்கள் அவர்கள். இன்னும் ஒட்டகம் கூட மேய்க்க தெரியாத உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை 24 லட்சம் சதுர அடி கொண்ட ஷாம், சிரியா போன்ற இத்தனை நாட்களிலும் நாடுகளிலும் ஆட்சி பார்த்தாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பார்த்தார்கள் நண்பர்களே. அவர்களுடைய மகனார் அப்துல்லா என்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் அவர்கள் இருவர்களும் இவங்க மூணு பேரும் விளையாட்டு இருக்கும் போது ஹசன் அவர்கள் கூறுகிறார்கள், அப்துல்லா என்ற உமர் கூறுகிறார்கள், நீ என்னுடைய பாட்டனாருடைய அடிமையுடைய பையன் தானே என்று கூறினார்கள். உடனே அப்துல்லா என்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே உமராயத்திட்ட போறாங்க. ஏன் அழுகிறீங்க கேட்டதுக்கு, ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டதுக்கு, என்ன இந்த மாதிரி நீங்க யாரு, நீங்க ரசூலுல்லாவோட அடிமையா என்று சொன்னதுக்கு உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா உடனே ஹசன் அவர்களிடம் வந்து அவர்கள் கையை பிடித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா முன்னாடி போய், யா ரசூலல்லாஹ், நான் யா ரசூலல்லாஹ், நான் உங்களுடைய அடிமையாக இருக்க ஆசைப்படுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். அவர்கள் எவ்வளவு மக்காவுக்கே அரசனாக இருந்தார்கள், இன்னும் வீரமாக இருந்தார்கள். அவர் தன் அடிமை என்று சொல்வதற்கு பெருமைப்பட்டார்கள் அன்பர்களே. நம்ம ஒருத்தங்கிட்ட அடிமையாக வச்சுக்கோங்களேன், நம்ம கேவலமா நினைக்கிறோம். ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகத்திற்கு அடிமையாக இருக்கிறேன் என்று பெருமைப்பட்டார்கள் அன்பர்களே. ஆகவே அன்பர்களே, நம்மளும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போலும் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போல் வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.